சுந்தர காண்டம் என்பது இந்து சமய இதிகாசமான இராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் பகுதி ஆகும். இது வால்மீகி முனிவரால் சமஸ்கிருதத்தில் இயற்றப்பட்டது. இராமாயணத்தின் மற்ற காண்டங்களில் இராமரே முக்கிய கதாநாயகனாக இருக்க, சுந்தர காண்டத்தில் அனுமானின் சாகசங்களும் அவரது சுயநலமற்ற தன்மையும் பலமும் இராம பக்தியும் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. சுந்தர என்ற சொல்லுக்கு அழகு அல்லது அழகானது என்று பொருள். அனுமனுக்கு அவரது தாயார் அஞ்சனை சுந்தரன் என்று அன்புடன் பெயரிட்டதால், இந்த காண்டம் அனுமானின் இலங்கை பயணத்தை பற்றியது என்பதால் வால்மீகி முனிவர் இந்த பெயரை தேர்ந்தெடுத்ததாக கூறப்படுகிறது. சுந்தர காண்டத்தின் சுருக்கம். சுந்தர காண்டம் இராமாயணத்தின் முக்கிய திருப்புமுறைகளில் ஒன்றாகும். இதன் முக்கிய நிகழ்வுகள் பின்வருமாறு. அனுமானின் கடல் தாண்டுதல். இராவணனால் கடத்தப்பட்ட சீதையை கண்டுபிடிப்பதற்காக அனுமன் மாபெரும் கடலை தாண்டி இலங்கைக்கு பறந்து செல்கிறார். இலங்கையை அடைதல். இலங்கையை அடைந்ததும் அனுமன் லங்கா தேவியை வென்று இராவணனின் அழகிய நகரத்தையும் அரண்மனைகளையும் தேடி அலைகிறார். சீதையைச் சந்தித்தல். அசோகவனத்தில் சீதையைச் சந்திக்கிறார். இராவணன் சீதையை அச்சுறுத்துவதையும் சீதை அதை மறுப்பதையும் அனுமன் மறைந்திருந்து பார்க்கிறார். இராமரின் அடையாளம். அனுமன் சீதையிடம் தன்னை இராமரின் தூதன் என்று கூறி இராமன் கொடுத்த கணையாழியை அவரிடம் காட்டுகிறார். இது சீதைக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கிறது. சீதையின் செய்தி. சீதை இராமருக்கு ஒரு செய்தியையும் தன் அடையாளமாக சூடாமணியையும் தலையில் அணியும் ஆபரணம் அனுமானிடம் கொடுத்து அனுப்புகிறார். லங்கா தகனம். இராவணனின் படையினரால் பிடிக்கப்பட்ட அனுமனின் வால் தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. அனுமன் தனது பூத வடிவம் எடுத்து அந்த நெருப்புடன் இலங்கை நகரத்தையே எரித்து சாம்பலாக்குகிறார். இராமரிடம் திரும்புதல். சீதையைப் பற்றிய நல்ல செய்தியுடன் அனுமன் இராமரிடம் திரும்பி வருகிறார். சுந்தர காண்டத்தின் முக்கியத்துவம். சுந்தர காண்டம் இந்துக்களிடையே மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாகும். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை. சுந்தர காண்டம் அனுமனின் அசாத்திய தைரியம், உறுதிப்பாடு மற்றும் அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றின் மூலம் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலும் கூட நம்பிக்கையையும் நேர்மறையான அணுகுமுறையையும் வளர்க்கிறது. துன்பங்களிலிருந்து விடுதலை. சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்வது அன்றாட வாழ்வில் உள்ள பிரச்சனைகளையும் தடைகளையும் நீக்குவதோடு சனி தோஷம் போன்ற கிரக தோஷங்களின் தாக்கத்தை குறைக்கும் என்றும் நம்பப்படுகிறது.
தியானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. இது மனதிற்கு அமைதியையும் செழிப்பையும் அளிக்கிறது. முழு இராமாயணத்தை படிக்க நேரம் இல்லாதவர்கள் சுந்தர காண்டத்தை மட்டும் படிக்கலாம் என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். அனுமனின் வீரம். இராமாயணத்தில் இராமரை விட அனுமனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் ஒரே காண்டம் இதுதான். அனுமானின் சுயநலமற்ற சேவை, வலிமை மற்றும் அர்ப்பணிப்பு இங்கேயே தெளிவாக எடுத்துக்காட்டப்படுகிறது. சுந்தர காண்டம் ஒரு அழகான கதையாக மட்டுமல்லாமல் மனிதகுலத்திற்கு பல படிப்பினைகளை வழங்கும் ஒரு ஆன்மீக நூலாகவும் திகழ்கிறது.